உங்களது இதனை முன்னே நாள் வடக்கு மாகாண பூப்பந்தாட்ட தொடர்ந்து இன்றைய நாளின் பிரதம விருந்தினர் தொடர்ந்து உலக தமிழர் பூப்பந்தாட்ட சம்மேளனத்தின் ஸ்தாபகர் திரு தமிழ் அசீசன் அவர்கள், ஜே சனீஸ்வரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
Ishan Pius, Assistant District Secretary Mannar அவர்களே, மிஸ்டர் என் ஜேமன் தினா.
பூப்பந்தாட்ட சங்கத்தால் மிகவும் பிரமாண்டமான முறையிலே தயார் செய்யப்பட்டு இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வானது எந்தவித இடையூறும் இல்லாமல் நடைபெற வேண்டி இறைவனை பிரார்த்தித்தவனாய் வடக்கு மாகாண பூப்பந்தாட்ட சங்கத்தின் ஏற்பாட்டிலே ரியா மணி டான்சர் ஸ்டாலு ஃபவுண்டேஷன் உரிமையாளர் திருவாளர் ஜனா அவர்களின் நிதி பங்களிப்புடன் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மன்னார் நகர பிரதேச செயலாளர் எம் பிரதீப் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் எமது சங்கம் பெருமிதம் கொள்கின்றது. அருள் சகோதரர் தனிசியஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம். அதேபோல் ஜால்.
அதே போன்று இந்த பூ பூப்பந்தாட்ட.
இவ்வாறான பூப்பந்தாட்டத்துக்கு ஒரு பிரீமியர் லீக் ஃபர்ஸ்ட் டைமாக வடமாகாணத்தில் இல்லை, இலங்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைமாக இடம்பெறுகிறது என்று காலையில் வரும்பொழுது இங்கு குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அவ்வாறு ஒரு இனிஷியேஷனை ஏற்படுத்தின அந்த இந்த ஒரு போட்டி நிகழ்வை இவ்வாறு செய்ய வேண்டும் என்று சிந்தித்த அனைவருக்கும் முதலிலே நன்றி கூறுகின்றேன். நீண்ட இடைவெளிகளுக்கு அப்பால் இவ்வாறான வடமாகாணத்திலே பல்வேறு விடயங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட.
பல்வேறு அசாதாரண விடயங்களால் விடுபட்டு போயிருக்கின்றது. மீண்டும் அவற்றை கட்டியெழுப்ப வேண்டும். படிப்படியாக பல்வேறுபட்ட அனுசரணையாளர்களும் நன்கொடையாளர்களின் உதவிகளுடன் இவை செய்யப்படுகின்றன. முதலிலே நான் அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். நான் நினைக்கின்றேன், சானு பவுண்டேஷன் நமக்கு அடிக்கடி பல்வேறுபட்ட, குறிப்பாக விளையாட்டுத் துறையில அவருடைய அனுசரணை தொடர்ச்சியாக எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் இன்றைய நெருக்கடியான காலங்களிலே அரச நிதியை கொண்டு முழுமையாக இவ்வாறான நிகழ்வுகளை செய்ய முடியாது. இவ்வாறான அனுசரணையாளர்கள் மற்றும் இதில் சுவிஸில் இருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். இவ்வாறு வெளிநாடுகளிலே இருந்து வருகின்ற நன்கொடையாளர்களின் உதவிகளுடன் தான் நிச்சயம் இவ்வாறான விடயங்களை செய்ய முடியும். நிச்சயம் இவை ஏற்படுத்தப்பட வேண்டும். வட மாகாணத்தில் விளையாட்டுடன் கல்வி, சகோதரர் குறிப்பிட்டது போல நேற்றையான பெறுபேறுகளை பார்க்கும் பொழுது சற்று கவலையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் உங்களைப் போல இருக்கின்ற காலத்தில் சொல்வார்கள் ஜப்னா தான் சாரி வடமாகாணம் தான் ஃபர்ஸ்ட் அல்லது ஜப்னா தான் ஃபர்ஸ்ட் சொல்வார்கள். ஆனால் நாங்கள் இப்ப இடையிலே நிற்கையில கீழே போய் நிற்கின்றோம்ன்றது மிக கவலையாக இருக்கிறது. அதல்ல, பெற வேண்டும். நிச்சயமாக அந்த நிலை கல்வியிலும் விளையாட்டிலும் ஒழுக்கத்திலும் பெற வேண்டும். ஒரே ஒரு விடயத்தை மட்டும் ஞாபகப்படுத்தி உங்களிடம் இந்த விடைபெறலாம் என நினைக்கிறேன்.
அருமை நிகழ்வு கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். விருந்தினர்களுக்கு எங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். முதல் ஈகிள் உரிமையாளர் திரு அழகின் அவர்கள்.
Chairman.
அது வாரது மன்னார் வாரது ஒரே